ஒன்றிய அரசாங்கம் நீட் எழுதுனாதான், நீட் எழுதி பாஸ் ஆகி வந்தால் தான் தரமான மருத்துவர்களை உருவாக்க முடியும் என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டு நீட்டை வந்து கட்டாயம் எல்லா மாநிலங்களும் நீட் தேர்வு எழுதியே ஆகும் என்று சொல்லி தகுதி, அப்பதான் வந்து தகுதி அடிப்படையில் திறமையான மருத்துவர்களை உருவாக்க முடியும் என்று சொல்லி நீட் தேர்வு வச்சிட்டு இருக்காங்க. அதை வந்து தமிழ்நாட்டில் மிக கடுமையாக எதிர்க்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னாக்க, ஒரு விதத்துல ஒன்றிய அரசாங்கம் சொல்லக்கூடியது சரிதான், நீட் எழுதி தகுதியான மருத்துவர்களை உருவாக்கணும் என்று தான் சொல்றேன். ஏன் அப்படி சொல்றேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். எதனால நீட் தேர்வு எழுதுனாதான் தகுதியான ம மருத்துவர்கள் உருவாகுவார்கள் என்று சொல்கிறேன் என்றால், அவங்க எதை வச்சு அவங்க வந்து நீட் தேர்வு எழுதுனா தான் தகுதியான முரு மருத்துவர்கள் உருவாகுவாங்கன்னு சொல்றாங்கன்னு பார்த்தா, உத்தரப்பிரதேசம், பீகார், குஜராத் இது போன்ற பிஜேபி ஆளும் மாநிலங்கள்ல, வட மாநிலங்கள்ல கல்வித்தரம் எப்படி இருக்கு என்று அதை கால்குலேட் பண்ணி தான் ஒட்டு மொத்தமா இந்த மாநிலங்கள் போலத்தான் எல்லா மாநிலங்கள்லையும் கல்வித்தரம் இருக்கும். அதனால தரமான கல் மருத்துவர் வேணும்னா நீட் கட்டாயம் நீட் தேர்வு தேர்வு எழுதுனா தான் தகுதி வாய்ந்தவர்களை தேர்ந்தெடுக்க முடியும் என்று சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். எதை வச்சு நான் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஒரு காணொலியை காட்டுறேன்.
ऐसे फूको नहीं, ऐसे हम जला रहे हैं, फेंकना नहीं। हाँ खींचो और खींचो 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 अंदर खींचो खींचो, अबे अंदर खींचो यार।
अंदर को अंदर को
ऐसे देखो हम बताएं, ऐसे ऐसे अंदर की तरफ खींचो, ठीक है? खींच लोगे आप लोग? अबे फिर फूंक रहे हो, हाँ ठीक है ना? अब जला रहे हैं, खींचो खींचो, अबे फिर फूंक दी। बस आज की ट्रेनिंग इतनी है, अगली बार कल आना फिर सिखाएंगे। ऐसे फूंको नहीं, ऐसे हम जला रहे हैं, फेंकना नहीं। हाँ खींचो और खींचो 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 अंदर खींचो खींचो, अबे अंदर खींचो यार।
अंदर को अंदर को।
ऐसे देखो हम बताएं, ऐसे ऐसे अंदर की तरफ खींचो, ठीक है? खींच लोगे आप लोग? अबे फिर फूंक रहे हो, हाँ ठीक है ना? अब जला रहे हैं, खींचो खींचो। अबे फिर फूंक दी। बस आज की ट्रेनिंग इतनी है, अगली बार कल आना फिर सिखाएंगे।
சளி குணமாகணும்னாக்க சிகரெட் குடிச்சாக்க சளி வந்து சரியாயிரும் என்று சொல்லி ஒரு மருத்துவர் அந்த அஞ்சு வயசு குழந்தைய ம சிகரெட் குடிச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு. அதுதான் ட்ரீட்மெண்ட்டாக சிகரெட் ப பழக்கி வைக்கிறாரு. இப்ப என்னன்னாக்க இந்த உத்தரப்பிரதேசத்துலதான் இது நடந்தது. இந்த மாநிலங்கள்லாம் கால்குலேட் பண்ணி தான் கணக்கு வச்சுதான் தமிழ்நாட்டிலையும் கட்டாயம் வந்துட்டு நீட் தேர்வு எழுதுனா தான் தரமான மருத்துவர்களை உருவாக்க முடியும் என்று சொல்லி சொல்லுவாங்களோ அப்படின்னு என்னுடைய கணக்கு. அப்படியெல்லாம் ஒன்றிய அரசாங்கத்துக்கு நான் சொல்லிக்கிறேன், மோடிஜி அவர்களுக்கு சொல்லிக்கிறேன், நீங்க கணக்கு போடுற மாதிரிலாம் தமிழ்நாட்டில் வந்து அப்படி ஒன்றும் தரக்குறைவான மருத்துவர்கள் இல்லை. நீட்டுக்கு முன்னாடி வரைக்கும் வெளிநாட்டுல இருந்து அமெரிக்கா, இலங்கை, ஏன் மோடி அவர்களுடைய அண்ணன் நினைக்கிறேன், அவரு கூட வந்து தமிழ்நாட்டில் வந்து தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போனாரு. உலகத்தரம் வாய்ந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் அரசு கட்டமைப்புலேயும் தரமான எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, தரமான மருத்துவர்கள் இருக்காங்க. அதே போலதான் தனியார் மருத்துவமனையிலையும் தரமான மருத்துவர்கள் இருக்காங்க. இது போன்ற உங்களை பிஜேபி ஆளுற மாநிலங்களை வச்சு நீங்க வந்து தமிழ்நாட்டை கணக்கு போடுறது மிகவும் தவறான ஒன்று. இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த ம தரமான மருத்துவர் வேணும்னா நீட் தேர்வு எழுதணும்னு சொல்லிட்டு, அதுவும் பிஜேபி மாநிலங்களுக்கு தான் என்று சொன்னேன் இல்லையா, அது நீட் தேர்வுக்கு கூட இல்லை. நீங்க முதல்ல தரமான அடிப்படை கல்வியை கத்துக் கொடுங்க. ஏன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு ஆங்கிலம் தெரியல, சயின்ஸ்னா என்னன்னு தெரியல, மேக்ஸ்னா என்னன்னு தெரியல, மொத்தத்துல கல்வின்னா என்னன்னே தெரியாம அங்க இருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் மட்டும்தான் தெரியும். அது மட்டும் இல்ல, நிர்வாண சாமியாரை சுத்தி சுத்தி அவங்களுக்கு வர தெரியும். அங்க இருந்து வட மாநிலங்கள்ல இருந்து வர காணொளிகள் எதுவுமே அங்க வந்து ஒரு தரமான மருத்துவர் இருக்கிற மாதிரியோ, அல்லது நல்லா படித்த அறிவாளிகள் இருக்கிற மாதிரியோ, அல்லது மருத்துவ கட்டமைப்புகள் இருக்கிற மாதிரியோ, அல்லது கல்வி நிலையங்கள் நல்ல க தரமான கல்வி நிலையங்கள் இருக்கிற மாதிரியோ, அந்த மாதிரி ஒரு காணொளிகள்ல எதுவுமே அங்கிருந்து வரத்தில்லை. அங்க வரத்தெல்லாம் ஆட்டு கொட்டகையில பாடம் நடத்துற மாதிரியும், ஒரு இடிஞ்சு போன பாலடைஞ்ச கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அந்த கல்வியை அதை வந்து ஒரு பொருட்டாவே எடுத்துக்காம, ஃபேன் இல்லாம ஒரு கட்டமைப்பு ப பழைய பாலடைஞ்ச ப பில்டிங்ல அது தார்ஸ் இல்லாம அட்டை ஓட்டு அட்டையில இருக்கிற மாதிரி, அதே போல பிள்ளைங்கெல்லாம் ஒரே கிளாஸ்ல நாலஞ்சு வகுப்பு சேர்ந்த பிள்ளைங்க இருக்கிற மாதிரி கல்வி கல்விக்கு வந்து முக்கியத்துவமே கொடுக்காம அது ஒரு கல்வியாவே அவங்க வந்து நினைக்கிறதுல, அது ஒரு பொருட்டாவே நினைக்கிறதுல அவங்க ஃபோக்கஸ் பண்றது பிஜேபி ஆணு மா ஆளும் மாநிலங்கள்ல ஃபோக்கஸ் பண்றது கோமாதா கோசாலைக்கு மாட்டை வந்து கவனிப்பாங்க. அதே போல சாமியாருங்க அங்க வந்து சாமியார்களுக்குன்ட்டு இந்த மகா குங்கம் கும்பமேளா நடந்தப்பயே பார்த்தோம், சாமியாருக்குன்னு ஒரு ஏரியாவே ஒதுக்கியிருக்காங்க. சாமியார்னா அகோரிகளுக்குன்னு ஒரு ஏ ஏரியாவே ஒதுக்கியிருக்காங்க. அவங்களுக்கு அங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்புறம் கோயில்களை கட்டி அங்க வந்து இந்த ஏழைகள்லாம் பிச்சை எடுக்க வைக்கிறாங்க. இதுதான் பிஜேபி ஆள்ற மாநிலம். அப்போ நீங்க வேணா நீங்க உங்க ஆள்ற மாநிலங்களுக்கு வேணா தரமான முதல்ல அடிப்படை கல்வியை குடி கொடுங்க. அவங்க அந்த மக்கள் பாவம் ஆடு மாடுகளை போல இருக்காங்க, மனுஷங்களாவெல்லாம் இல்லை, ஆடு மாடுகளை போல இருக்காங்க. அந்த சாதி வெறியர்களை மக்க மனிதர்களை பார்த்தா அடிக்கிறது, ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு சொல்றது, இப்படித்தான் அங்க இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அதனால அங்க இருக்கிறவங்கள வச்சு நீங்க வந்து தமிழ்நாட்டை வந்து கணக்கு போடாதீங்க. ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த தரவரிசை பட்டியல்ல எல்லாத்துலயுமே முன்னணி மாநிலமாக இருக்கிறது தமிழ்நாடு. பிஜேபி ஆளும் மாநிலங்கள்ல அந்த தரவரிசை பட்டியல எதுலையுமே அவங்க முன்னணி மாநிலமாக இல்லை. அதனால உங்க மாநிலங்களை வச்சு தமிழ்நாட்டை எடை போட்டுறாதீங்க. இந்த நீட்டுங்கிறது தமிழ்நாட்டுக்கு வேண்டாத ஒண்ணு. ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் என்ட்ரன்ஸ் எக்ஸாமை கொண்டுட்டு வந்தாரு. ஏறக்குறைய ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் போராடி கலைஞர் வந்துட்டு என்ட்ரன்ஸே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து ஒட்டுமை எந்த இன்ஜினியரிங்க்கோ அல்லது மருத்துவத்துக்கோ எதுக்குமே என்ட்ரன்ஸே இருக்கக்கூடாது என்று சொல்லி என்ட்ரன்ஸவே ரத்து பண்ணாரு தான் திமுக அரசு, கலைஞர் அவர்கள். அவர் வழி வந்து இன்றைய நம்மளுடைய முதல்வர் அவர்களும் என்ட்ரன்ஸ் தேர்வே இருக்கக்கூடாது என்று போராடி வர்றாரு. அதனால உங்க கொள்கை கோட்பாடுலாம் எங்க மாநிலத்துக்கு, எங்க மண்ணுக்கும், எங்க மக்களுக்கும் பொருந்தாது. உங்களுடைய அந்த சித்தாந்தத்தை உங்களுடைய வச்சுக்கிங்க, இங்க தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டுட்டு வந்து திணிக்காதீங்க. ஒரு மா அரசாங்கம் வந்து மது குடிக்க கூடாது, புகைப்பிடிக்க கூடாது என்று அரசாங்கம் வந்து பிரச்சாரம் செய்து அதை வந்து உயிர்கொல்லி நோயை உருவாக்கும் என்று சொல்லி அரசாங்கம் சொல்றாங்க, மருத்துவர் சொல்றாங்க. ஆனா இந்த மருத்துவர் நீ சிகரெட் குடிச்சினா உனக்கு சளி குணமாகும்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட மருத்துவர்களை வச்சுக்கிட்டு நீங்க வந்து ஊருக்கு நியாயம் சொல்றதை விட்டுட்டு உங்க வீட்டு கதவை முதல்ல மூடுற வேலையை பாருங்க. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.